Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, முதன்மையானது எது? இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். தியானம். ஒரு மனிதனானவன் தன் உத்தியோகத்தின் ஆரம்ப நாட்களிலே தான் வாழும் தேசத்தில் உள்ள குறிப்பிடப்பட்ட பெரிய ஸ்தாபனம் ஒன்றின் தலைவராக வர வேண்டும் என்பதை தன் வாழ்வின் பிரதானமான இலக்காக கொண்டான். அதற்கேற்றபடி எந்தெந்த நண்பர்கள், உறவினர்கள் தன் இலக்கை அடைவதற்கு தடையாக இருப்பார்கள் என்று ஆராய்ந்தறிந்து அவர்களை தன்னை விட்டு தூரப்படுத்தி கொண்டான். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கை முறை, பொழுதுபோக்கு, தான் இருந்த ஊர் யாவற்றையும் மாற்றிக்கொண்டு தான் புதிதாக சென்ற ஊரிலே இந்த உலகிலே தன் லட்சியத்தை அடைவதற்கு தடையில்லாமல் ஆதரவாக இருக்கும் சிறப்பு குடிமக்கள் சென்று வரும் ஆலயத்தையும் போதகரையும் தேடி கண்டுபிடித்துக் கொண்டான். ஆலயமும் கிறிஸ்தவ வாழ்க்கையும் அவனுடைய பிரதான இலக்கின் ஒரு சிறு பகுதியாக வைத்துக் கொண்டான். இவ்வண்ணமாகவே இன்று சிலர் இந்த உலகத்திலே தாங்கள் அடைய வேண்டிய இலக்குக்கு ஒருவேளை தேவன் ஆதரவாக இருப்பாராக இருந்தால் அவரையும் எங்களுடைய திட்டத்திற்குள் போட்டுக்கொள்வோம் என்ற மனநிலை உடையவர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வில் பிரதானமான இலக்கு என்ன என்று ஒருவர் உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் கூறும் பதில் என்னவாக இருக்கும்? சிலர் தாங்கள் வைத்தியராக வேண்டும், உலக விளையாட்டு பந்தய போட்டியிலே தங்க பதக்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடைய பிள்ளை இந்த தேசத்திலே பெரியவனாக வர காண வேணும் என்று பற்பல இலக்குகளை கொண்டுள்ளார்கள். இந்த உலகிலே அவர்கள் அவற்றை பின்தொடர்ந்து அவர்களில் சிலர் அதை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஒருவருடைய இலக்கானது பரலோகத்திற்குரியதாக இருந்தால் அவனுடைய பூலோக வாழ்வின் திட்டங்கள் யாவும் அந்த இலக்குக்கு உட்பட்டதாக இருக்கும். ஆனால் ஒருவனுடைய இலக்கானது இந்த பூவுலகம் சார்ந்ததாக இருந்தால் பரலோகம் அவனுடைய இலக்குக்குள் கட்டுப்பட்டிருப்பதில்லை. அழியாமை அழிவுக்குரியதால் ஆளப்படுவதில்லை. எனவே பரலோகத்தை உங்கள் வாழ்க்கையின் பிரதான இலக்காக கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையின் மற்றைய திட்டங்கள் யாவும் அந்த மேன்மையான இலக்கிற்கும் தேவ சித்தத்திற்கும் உட்பட்டிருப்பதாக. ஜெபம் செய்வோம். மேன்மையான பரமதேசத்திற்கு என்னை அழைத்த தேவனே, இந்த உலகத்தின் மாயைக்குள் சிக்குண்டு பின்னிட்டு போகாதபடிக்கு பெற்றுக்கொண்ட மேன்மையை உணர்ந்து வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் தொடக்கம் பதினாறாம் வசனம் வரை.